வணக்கம், என் பெயர் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: புகையிலிருந்து விமான எரிபொருளை தயாரிக்கும் என்டிசி நிறுவனம். தேசிய அனல் மின் சக்தியை கழகமாக என்டிசி விமான எரிபொருளை தயாரிக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளது. இதற்காக இது அனல் மின் உற்பத்தியின் போது வெளியேறும் புகையுள்ள கருப்பை பயன்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளது. அனல் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் போது வெளியேறும் கருப்பு புகையில் உள்ள கர்பனை தனியாக பிரித்தெடுத்து அதனுடன் பசுமை ஹைட்ரஜனை கலந்து விமான பெட்ரோலை தயாரிக்கும் திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. இதன் மூலம் தொடர்ச்சியாகவும் அதிக அளவிலும் விமான பெட்ரோல் தயாரிக்க முடியும் என என்டிசி நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு ஒரு லட்சம் டன் விமான பெட்ரோல் தயாரிப்பு முடியும் என கூறியுள்ள அந்த நிறுவனம், அதற்கான பசுமை ஹைட்ரஜனை ஆந்திர மாநிலத்தில் உள்ள தனது குடிமடாகா பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி நிலையத்திற்கு பெற உள்ளதாகவும் கூறியுள்ளது. விமான எரிபொருள் உற்பத்தி ஆலையும் இந்த பத்தி நிலையத்திற்கும் அருகிலுள்ள மையப்படலாம் என்று என்டிசி கூறியுள்ளது. என்டிசியின் துணை நிறுவனமான N T C Green Energy Private Limited நிறுவனம் இந்த உற்பத்தியை கையாள உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் அனல் மின் உற்பத்தி நிலையங்களின் கார்பன் வெளியீடும் குறைப்படும். இந்த திட்டத்தின் மேற்படுத்துவது குறித்து தற்போது ஆரப்பட்டு வருவதாக கூறிய என்டிசி அதிகாரிகள், இந்த தொழிற்சாலையின் அளவு, மதிப்பு மற்றும் அமைவிடம் ஆகியன குறித்து உறுதி முடிவுகள் விரைவில் எடுக்கப்படும் என்று கூறியுள்ளனர். அனல் மின் உற்பத்தியின் போது வெளியாகும் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பசுமை ஹைட்ரஜன் ஆகிய இரண்டு வாயு வாயில்களும் அணு உலையும் ஒன்றிணைக்கப்படுவதன் மூலம் விமான எரிபொருளை பெற முடியும். இதற்கான சோதனை முயற்சிகள் வெற்றியடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவின் அமைய உள்ள இந்த தொழிற்சாலையில் விமான எரிபொருளுடன் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்திக்கு தேவையான பாகங்கள் மற்றும் கட்டமைப்புகள் ஆகியவையும் தயாரிக்கப்படும் என தெரிவித்த என்டிசி அதிகாரிகள், இந்த தொழிற்சாலை கட்டுமானத்திற்காக எழுபதாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்யப்படலாம் எனவும் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் N T C P Green Energy Private Limited பங்குகள் பங்கு சந்தைகளில் பட்டியலிடப்படும் எனவும் அந்த நிறுவனம் மேலும் கூறியுள்ளது. நன்றி.